தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே உள்ள தாராசுரத்தில் வன்னியர் சங்கம் சார்பில் சோழ மண்டல சமய சமுதாய நல்லிணக்க மாநாடு நடைபெற்றது. இதில் பாமக நிறுவனர் ராமதாஸ், பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். கூட்டத்தில் பேசிய அன்புமணி, முதல்வர் மு க ஸ்டாலின் சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த மாநில அரசுக்கு அதிகாரம் இல்லை என தவறான தகவலை தெரிவிப்பதாக கூறினார்.
உண்மையிலே கோழைகள் தான் சொல்லுவாங்க என்னன்னு, எங்களுக்கு அதிகாரம் இல்லைங்கன்னு யார் சொல்லுவா? கோழைகள் தான் சொல்லுவாங்க. வீரர்கள் என்ன சொல்லுவாங்க? அதிகாரம் இல்லைன்னா கூட பரவாயில்ல, நாங்க அதை செய்து முடித்த நிச்சயமாக நாங்க செய்வோம் என்ற தைரியமாக சொல்வார்கள் வீரர்கள். அப்படிப்பட்ட என்னை பொறுத்தவரை தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எங்களுக்கு அதிகாரம் இல்லை, ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று சொல்வது கோழைத்தனமாக நான் பார்க்கின்றேன். இது கோழைத்தனம்.
தெலங்கானா, பீகார், கர்நாடகா போன்ற பிற மாநிலங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தும் போது தமிழ்நாட்டிற்கு மட்டும் அதிகாரம் இல்லை என முதலமைச்சர் சொல்வது ஏன் என அன்புமணி ஆவேசமாக கேள்வி எழுப்பினார்.
தெலுங்கானால எப்படி எடுத்திருக்கிறாங்க, ஆந்திரால எப்படி எடுத்துட்டு இருக்கிறாங்க, கர்நாடகால எப்படி எடுத்து முடிச்சாங்க, பீகார்ல எப்படி எடுத்து முடிச்சாங்க, ஒரிசால எப்படி எடுத்துட்டு இருக்கிறாங்க, சத்தீஸ்கர்ல எடுத்துட்டு இருக்காங்க, ராஜஸ்தான்ல எடுத்துட்டு இருக்கிறாங்க. அதுவும் இந்தியாவில் தானே இருக்கு, அதே சட்டத்தில் தானே எடுத்திருக்கிறாங்க. அப்ப உங்களுக்கு மட்டும் ஏன் அந்த சட்டம் வரல? இதை மக்கள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொண்டு நிச்சயமாக நாம் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். அப்படி இது ஏதோ வன்னியர் பிரச்சனை மட்டும் கிடையாது, இது எல்லா சமுதாயங்களுக்கு பிரச்சனை இது.
தமிழகத்தில் அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடை பாதுகாக்க சாதிவாரி கணக்கெடுப்பு அவசியம் என்பதால் தமிழக அரசு உடனடியாக சாதிவாரி கணக்கீட்டை தொடங்க வேண்டும் என்ற அன்புமணி, அது தொடர்பான பாமகவின் போராட்டங்களை கொச்சைப்படுத்த வேண்டாம் என்றும் சாதியை வைத்து அரசியல் செய்ய தங்களுக்கு விருப்பமில்லை என்றும் கூறினார்.
தமிழ்நாட்டிலே அறுபத்தி ஒன்பது விழுக்காடு இடஒதுக்கீட்டை காப்பாற்ற தமிழக அரசு உடனடியாக சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்துங்கள். உங்களுக்கு எல்லா அதிகாரம் இருக்கிறது, நிதியும் இருக்கிறது, சட்டமும் இருக்கிறது, எல்லாம் இருக்கிறது. ஆனால் மனது உங்களுக்கு கிடையாது. சரி, எப்படி ஜாதி ஒழியும், ஜாதி அகற்றப்பட வேண்டும்னா எப்படி? இந்த அடிமையாக்க பின்தங்கிய சமுதாயங்கள் எல்லாம் கல்வி பெற வேண்டும், வேலை வாய்ப்பு பெற்றால்தான் இந்த ஜாதியை அகற்ற முடியும். இதை வச்சுக்கிட்டு நாங்க ஒண்ணு அரசியல் பண்ணதுக்கு எங்களுக்கு விருப்பம் கிடையாது. நாங்க கேட்கறதுன்னா இந்த பிள்ளைங்களுக்கு படிப்பை கூடிய, படிச்ச பிள்ளைங்களுக்கு வேலையை கூட, அதான் கேட்கிறோம்.
டெல்டா மாவட்ட விவசாயிகளின் பாதுகாவலராக மருத்துவர் ராமதாஸ் செயல்பட்டு வரும் நிலையில் டெல்டா மாவட்ட விவசாயிகள் ஏன் பாமகவிற்கு வாக்களிக்க மறுக்கிறீர்கள் என கேள்வி எழுப்பினார்.
இன்னைக்கு விவசாயத்திற்கும் விவசாயிகளுக்கும் தமிழ்நாட்டிலே ஒரே ஒரு தலைவர் பாதுகாவலர் யாரு? நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்கள் தான். ஆனால் இங்கிருக்கின்ற விவசாயிகள் ஏன் எங்களுக்கு வாக்களிக்க மறுக்கிறீர்கள்?
நிகழ்ச்சியில் பேசிய பாமக நிறுவனர் ராமதாஸ், தமிழகத்தில் மூன்று முறை சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வாய்ப்பு கிடைத்தும் சிலரின் சதியால் அது நடைபெறவில்லை என்றார்.
ரெண்டாயிரத்தி பதிமூணில் கர்நாடகம், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தெலுங்கானா இடஒதுக்கீடு அதிகரிப்பு. நாலு மாநிலங்களில் சாதிவாரி கணக்கெடுப்பு முடிவு. தமிழகம் தயங்குவது ஏன்?
அன்புமணி ராமதாஸ் பேசும்போது இருந்த கூட்டம் அவர் பேசி முடிந்து ராமதாஸ் பேசும்போது கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேறி இறுதியில் பெரும்பான்மை சேர்கள் காலியாக இருந்தது குறிப்பிடத்தக்கது.